பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தை 7. செல்வர் ஏழையை அடக்கி ஆளுவார், கடன் பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்று அதிகாலையிலே உங்களை உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து திருச்சபையின் வழியாக, குருத்துவத்தின் வழியாக நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை கொண்டு நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கவும், உங்களுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கவும் உங்களுக்காக நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சமூகத்திலே நான் மன்றாடுகின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் என்ன ஜெப உதவி கேட்கப் போகின்றேன் என்று உங்களுக்கு தெரியும். எனக்காக தினமும் ஒரு அருளிறைந்த மரியே ஜெபம் சொல்லி ஜெபியுங்கள். என்னுடைய பரிசுத்தத்திற்காகவும் தொடர்ந்து உற்சாகத்தோடும் வல்லமையோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த உலகத்தில் எல்லா இடத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் மன்றாடுங்கள். உண்மையிலே எனக்கு பரிசுத்தம் மிகவும் அவசியம். ஒரு குருவானவரிடம் இருக்கக்கூடிய ஒரு குணம் என்னவென்றால் அந்த பரிசுத்தம். அவரிடம் பரிசுத்தம் இருக்கும் பொழுது ஆண்டவர் அவரோடு உறைந்து விடுவார். எனவே அந்த பரிசுத்தம் இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றது. நானும் ஒரு பலவீனமான ஒரு மனிதன், நானும் பாவத்தில் விழக்கூடியவன். எனவே தான் வாரத்திற்கு ஒரு முறை என் ஆண்டவராகிய இயேசுக்கு முன்பாக நின்று நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என்னுடைய ஆத்துமாவை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். மற்றவர்களோடும் நீங்கள் இந்த புரோகிராமை பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் பங்கு குழுவிலே இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரை செய்த அனைத்து ஜெபங்களுக்கும் ஆண்டவர் பதில் தரவும் நான் ஜெபிக்கின்றேன். இரண்டாவதாக, யாராவது ஜெப விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டுமே என்றால் நீங்கள் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய தொடர்பு எண்ணை பார்க்கலாம். அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம். அல்லது வாட்ஸ்அப்பிலே நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை செய்தியாக அனுப்பலாம். உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபிக்கின்றேன். திருப்பலியிலும் நான் மன்றாடுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கடன் வாங்குவது நல்லதா கெட்டதா?
இது ஒரு சாதாரண ஒரு கேள்வியாக உங்களுக்கு தெரியலாம். அநேக பேர் இந்த கேள்விகளை என்னிடம் கேட்டு இருக்கிறார்கள். ஃபாதர், கடன் வாங்குவது நல்லதா? கடன் வாங்குவது கெட்டதா? பைபிள் என்ன சொல்லுகின்றது? ஏனென்றால் கடன் வாங்கி வாங்கி நிம்மதியை இழந்து போய் தவிக்கின்றோம். பேங்க்ல கடன் வாங்கி இருக்கின்றோம், இஎம்ஐ வாங்கி இருக்கின்றோம், அதில் ஏகப்பட்ட பொருள்களை வாங்கி வாங்கி சம்பளம் எல்லாமே அந்த இஎம்ஐக்கு போய்விடுகின்றது. வட்டிக்கு வாங்கி இருக்கின்றோம், வீடு கட்ட வட்டிக்கு வாங்கின பணம் இன்னும் திருப்பி கொடுக்க முடியவில்லை. வட்டிக்கு மேல் வட்டி வந்து அது ஒரு பெரிய ஆல மரத்தை போல் மிகவும் இருக்கின்றது, செழிப்பாக இருக்கின்றது கடன் பிரச்சனை. அதே போல் பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காக வாங்கிய கடன் இன்னும் கட்ட முடியாதபடி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். அனைத்து பத்திரங்களும், வீட்டு பத்திரங்களும், நிலப்புல பத்திரங்களும், நகைகளையும் பேங்கில் அடமானம் வைத்திருக்கின்றோம். எப்படி திருப்புவது, இது நல்லதா கெட்டதா என்று அநேக பேர் என்னிடம் கேட்டது உண்டு. பிரியமானவர்களே, கடன் வாங்குவது கடவுளுடைய விருப்பம் அல்ல. முதலில் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதம் என்னவென்றால், நீங்கள் உண்டு குடித்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். குடித்து என்றால் தவறாக நினைக்க வேண்டாம். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமான உணவு, அதை நாம் உண்டு இந்த உலகத்தில் உடல் உள்ள சுகத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அதற்காகத்தான் அவர் நம்முடைய பாவங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய குற்றங்கள், நம்முடைய சோதனைகள், நோய்கள், நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் கல்வாரியிலே சுமந்து நமக்காக அவமானப்பட்டு எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே கடைசியாக செய்து முடித்தார். அல்லேலூயா. அதை நாம் விசுவசிக்க வேண்டும். நாம் எதற்காக கடன் வாங்குகிறோம்? முதலிலே ஆடம்பரத்திற்காக. நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோமே என்றால் எவ்வளவு வருமானம் வருகின்றது, கடவுள் எவ்வளவு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார், என்னுடைய செலவுகள் எல்லாம் அந்த வருமானத்திற்குள் இருக்கிறதா என்று ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்குள் கடந்து சென்றால் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், பாவத்தில் விழுகிறீர்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த அருள் ஆசீர்வாதங்களை இழந்து போய் விடுகிறீர்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை கடவுள் உங்களுக்கு 10 தாளந்து தான் கொடுத்திருக்கலாம். நீங்கள் அந்த 10 தாளந்தை கொண்டு 100 மடங்கு தாளந்தாக நீங்கள் மாற்றி இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த 10 தாளந்தை வைத்துக் கொண்டு நீங்கள் 15 தாளந்துகளை செலவழித்தால் 5 தாளந்துகள் நீங்கள் கடன் வாங்குகிறீர்கள். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழக்கூடிய நாட்களிலே இந்த உலகத்திலே நீங்கள் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, செல்வர் ஏழையை அடக்கி ஆளுவார், கடன் பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றார்? செல்வர் ஏன் ஏழையை அடக்கி ஆள வேண்டும்? பாருங்கள், செல்வம் படைத்திருக்கிறவனிடம் முன்பணம் வாங்குவது, முன்பணம் என்றால் தெரியும், நீங்கள் அங்கு ஒரு வீட்டிலே தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு 1,00,000 ரூபாய் முன்பணம் வாங்கியிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு சம்பளம் 15,000 ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். மாதம் மாதம் ஒரு 5,000 ரூபாய் பிடித்தால் எத்தனை வருடம் நீங்கள் அங்கு வாழ வேண்டும் என்பதை, வேலை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் மிகவும் குறுகியது, இந்த காலம் மிகவும் குறுகியது. வாழக்கூடிய இந்த நாட்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பரிசு. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது கடவுள் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் குழந்தைகளையும் ஆசீர்வதிக்கின்றார். எனவே கடன் வாங்கி கடன்பட்டவர்களுக்கு அடிமையாகி விடாதபடி நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அதுதான் கடவுளுக்கு பிரியமுள்ள ஒரு காரியமாக இருக்கின்றது. அதே போல் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது அரை குறைவாக ஆசீர்வதிப்பது இல்லை, நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டுமே என்றால் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் லஞ்சம் வாங்கக்கூடாது, கள்ள சம்பாத்தியம் பண்ணக்கூடாது, வாங்குபவர்களாக இருக்கக்கூடாது, கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சில பேர் மற்றவர்களை ஏமாற்றி அதில் வரக்கூடிய பணத்தையும் நில புலன்களையும் வைத்து சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பார்கள். மற்றவருடைய பணம் 10 ரூபாய் உங்களுடைய பாக்கெட்டிற்குள் வருகிறது என்றால் நீங்கள் சாபத்தை கொண்டு வருகிறீர்கள் என்று உங்களுக்கு அர்த்தம். எனவே அந்த கடன் பிரச்சனைகள் சிறியதாக ஆரம்பித்து அது பெரியதாக மாறி உங்களை அழித்து விடும் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கடைபிடித்து ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டுவிட்டு ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை நாம் மேற்கொள்வோம். சில பேர் பாருங்கள், தன்னுடைய கிட்னியை விற்று ஐபோன் வாங்கிய நபர்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு நிகழ்ச்சியிலே அவர் சொல்லி இருக்கின்றார், கிட்னியை விற்று ஐபோன் வாங்கி இருக்கிறார்கள், கிட்னியை விற்று மிகவும் விலை மதிப்புக்குரிய பைக்கு வாங்கி இருக்கிறார்கள். அதே போல் குடும்பத்தில் வருமானம் கிடையாது, பெரிய இதாக ஐபோன் அது இதுகளை வாங்கி அவர்கள் வைத்து இந்த உலகத்திலே என்னத்தை கொண்டு போக போகிறார்கள்? அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய நாட்களிலே நம்முடைய தாய் தகப்பனுடைய வருமானம் என்ன, என்னுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது, என்னுடைய தாய் தகப்பன் ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டோமே என்றால் நாம் கடன் வாங்க மாட்டோம். எனவே நீங்கள் நினைக்கலாம், நான் கடன் வாங்கி நல்லாதானே இருக்கின்றேன், சில பொண்டாட்டிமார்கள் இருக்கிறார்கள், மனைவிமார்கள் சொல்லுவார்கள், அதை வாங்கணும், இதை வாங்க வேண்டும், நாங்கள் அதை செய்ய வேண்டும், பக்கத்து வீட்டுக்கார் எப்படி இருக்கின்றார், அவர் அவருக்கு இந்த தீபாவளிக்கு நகை வாங்கி கொடுத்திருக்கின்றார், கிறிஸ்துமஸுக்கு நகை வாங்கி கொடுத்திருக்கின்றார், நல்ல பட்டுப்புடவை 20,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்திருக்கின்றார், உம்மை கட்டி கொண்டு வந்திருக்கின்றேன், எனக்கு எதை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அநேக முறை நாம் கணவரை குற்றப்படுத்துவோம், காயப்படுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, அவர் உங்களையும் பிள்ளைகளையும் வீட்டையும் சுமக்கக்கூடிய நபராக இருக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே டௌரிக்கு ஆசைப்படாதபடி, வரதட்சணைக்கு ஆசைப்படாதபடி, மற்றவருடைய சம்பாத்தியத்திற்கு ஆசைப்படாதபடி நம்மிடம் இருப்பதை வைத்து வாழ பழகுவோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 22:27 சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடனை திருப்பி கொடுக்க உனக்கு ஒரு வழியும் இல்லாதிருந்தால் நீ படுக்கையில் உன் படுக்கையும் பறி போகும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எனவே ஆண்டவரிடம் செபியுங்கள். எதற்காக கடன் வாங்கினீர்களோ ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள், ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆண்டவரே இந்த வழியை உருவாக்கி கொடும் என்றே சொல்லி. நீங்கள் வாங்கிய கடனுக்கு கடவுள் பிணைய கைதியாக போக மாட்டார், உங்களுக்கு அந்த வழியை உருவாக்கி கொடுப்பார். அதன் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைத்து அதிலிருந்து வெளியிலே வாருங்கள். எனவே கடன் வாங்குவது கெட்டதுதான் என்பதை புரிந்து கொண்டு, கடன் வாங்கினால் நாம் நம்முடைய வாழ்க்கையை இழந்து போவோம் என்பதை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் தொடர்ந்து நாம் ஆண்டவரோடு பயணிப்போம், தொடர்ந்து அவரிடம் செபிப்போம், நம்முடைய கடன் பிரச்சனைக்காக மனம் வருந்தி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. காலை பொழுதிலே விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அன்பு நேசரை உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் கடன் பிரச்சனைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி காப்பதற்காக ஆண்டவரே எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கின்றோம். கடன் வாங்கி வாங்கி கடன் பெற்றவர்களுக்கு அடிமையாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை வஞ்சித்தவர்களும் உண்டு, எங்களை ஏமாற்றியவர்களும் உண்டு. எங்களுக்கு கருணை காட்டாமல், எங்களை ஆசீர்வதிக்காமல் எங்களிடம் இருந்ததையும் புடுங்கிக் கொண்ட அநேக பணக்காரர்கள் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் பதில் கூறி கடன் பிரச்சனைகளை அடைத்துவிட்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதுவரை கடன் வாங்கியது போதும் ஆண்டவரே. பேங்கில் வாங்கிய கடனாக இருக்கலாம், இஎம்ஐயாக இருக்கலாம், வட்டிக்கு கடன் வாங்கியதாக இருக்கலாம், எல்லாவற்றையும் அடைத்துவிட்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீர் தரக்கூடிய ஆசீர்வாதம் மட்டும் போதும் தகப்பனே. அதை கொண்டு எங்களுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ்ந்திருப்போம். இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொடுத்து ஒரு விடுதலை கட்டளையிட்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.